அனைவருக்கும் வணக்கம். உனக்குள் எப்பொழுதும் ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கட்டும். அந்த தேடல் தான் உன்னை ஒரே இடத்தில் எங்கும் நின்று விடாமல் அல்லது தேங்கி விடாமல் அது முன்னேற வைத்துக்கொண்டே இருக்கும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற BNSS 2023 chapter 6 process to compel அப்பியரன்ஸில் B பார்க்குறோம். வாரண்ட் ஆஃப் அரெஸ்டில் 72 to 83 ஏற்கனவே சிஆர்பிசியில் 70 to 81 இருந்தது. இன்று பார்க்க போகிற பிரிவு என்னவென்றால் 78 என்ன சொல்கிறது பற்றி பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறது? Person arrested to be brought before to the court without delay. என்ன சொல்லுது இது? இப்போ இவரை கைது செய்கிறார்கள் காவல் அதிகாரிகள் ஆர் அதர் பர்சன் என்றால் கைது செய்த உடனேயே எந்த விதமான காலதாமதம் இல்லாமல் இவரை நீதிமன்றத்தின் முன்னால் ஆஜர்படுத்தல் வேண்டும் என்று சொல்லுகின்ற பிரிவு எது? BNSS 23னா 78. சரி, சிஆர்பிசி எங்கே இருந்ததுன்னா 76 இருந்தது. ஓகே, சரி, இப்போ இது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். The police officer or other person executing a warrant of arrest shall, subject to the provision of section 73 as to the security, without unnecessary delay, bring the person arrested before the court before which he is required by law to produce such person. வழக்கம் போல நம்ம ஒரு பட விளக்கத்தோடு பார்த்துட்டு போனால் நமக்கு ஈஸியாகவும் புரியும், எப்பொழுதும் நம் மனதில் அது நீங்கா இடம்பெற்றிருக்கும். சரி, இப்போ இந்த காவல் அதிகாரி அவர்கள் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் 77 பார்த்தோம்ல, நீதிமன்றம் வாரண்ட்டை இஷ்யூ பண்ண பிறகு இவர் அரெஸ்ட் பண்ண போறாங்க. அது மாதிரி இவர் என்ன பண்றாரு, இந்த காவல் அதிகாரி அவர்கள் இந்த நபரை, இவர் அக்யூஸ்டு, அந்த வாரண்ட் பிறகு என்ன பண்றார், கைது செய்து விட்டார். அல்லது இந்த அதர் பர்சன் இவர் இந்த அக்யூஸ்டை, எதிரியை கைது செய்து விட்டார். சரி என்றால் அப்படி செய்து விட்ட பிறகு இப்போ நம்ம ஏற்கனவே 73 பார்த்தோம்ல, அந்த 73 செக்ஷன் என்ன பார்த்தோம்? இப்போ நடுவர் அவர்கள் இந்த வாரண்ட் இஷ்யூ பண்ணுகின்ற போதே என்டாஸ் பண்றாங்க, இந்த எதிரியானவர் நீங்கள் கைது பண்ணுகின்ற போது அவர் பிணையம் கொடுப்பார் என்று சொன்னால், அதாவது சூரிட்டி கொடுப்பார் என்றால் எத்தனை நம்பர் ஆஃப் சூரிட்டி, எவ்வளவு பணம் என்று குறிப்பிட்டிருக்குதோ அதை கொடுத்து விட்டால் நீங்க ரிலீஸ் பண்ணிடுங்க. சரி, அப்படி இவன் கொடுக்கல, இவன் அரெஸ்ட் பண்றாங்க, இவர் அரெஸ்ட் பண்றாரு, எப்பா சூரிட்டி ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க, எதுவும் இல்லை, அப்போ சூரிட்டி கொடுக்கல. அப்போ அப்படி என்றால் இந்த காவல் அதிகாரி இவர் அரெஸ்ட் பண்ணாரு, இவர் அரெஸ்ட் பண்ணார்ல, இவர்கள் இருவரும் இவரை எங்கே கொண்டு ஆஜர்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த நபரை சட்டப்படியாக யார் முன்னால் அவர் ஆஜர்படுத்தப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் எந்த விதமான அதாவது தேவையற்ற காலதாமதம் இல்லாமல் அவரை ஆஜர்படுத்தல் வேண்டும் என்று சொல்லுகிறது. சட்டப்படி நான் உதாரணத்துக்கு அப்ப நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றது. சரி, அடுத்து பாருங்க, ப்ரொவைடர் பாருங்க. இதுல ப்ரொவைடர் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, such delay shall not in any case exceed 24 hours exclusive of the time necessary for the journey from the place of arrest to the magistrate court. என்ன சொல்றாங்க இப்போ சொல்லிட்டாங்க, அதாவது எந்த விதமான ஒரு தேவையற்ற காலதாமதம் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லிட்டாங்க நீதிமன்றத்தை வச்சுங்களேன். அப்படி என்றால் எந்த கால அளவானது எத்தனை மணி நேரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது என்றால், இவரை இங்க இருந்தபோது 24 மணி நேரத்திற்கு மேலே கண்டிப்பாக காலதாமதம் இருக்கக்கூடாது ஷல்லுன்னு சொல்லிட்டாங்க. சார் எப்படி சார் இப்போ அவர் அங்கே டிராவல் பண்ணுறதுக்கு 3 நாள் ஆகுமே சார், 3 நாள் ஏதாவது வெளியே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 24 மணி நேரத்தில் ஆஜரே படுத்த முடியாது என்றால் எவ்வாறு என்றால், இந்த ப்ரொவைடர் என்ன சொல்றாங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த பிளேஸ் ஆஃப் அரெஸ்ட் இருக்குதுல்ல, இந்த பிளேஸ் ஆஃப் அரெஸ்ட்லேருந்து இதான் இங்கே பிளேஸ் ஆஃப் அரெஸ்ட்னா இங்கே மேஜிஸ்ட்ரேட், இந்த கோர்ட்டு இது இங்கே நிறுத்துறாங்கல்ல. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு பிளேஸ் ஆஃப் அரெஸ்ட்டும் இங்கே இருக்கிற நேரம், இப்போ சப்போஸ் ட்ரெயின் ஏதாவது ட்ரெயினில் வரும், இல்லை ஃப்ளைட்டில் எதுலேயோ வரும் ட்ராவல், இந்த டிராவல் பண்ணுகின்ற நேரத்தை கழித்து விட வேண்டும். இங்கே தான் பிளஸ் அரெஸ்ட்டு, இங்கிருந்து ஜேர்னி கிளம்புது, இங்கே கோர்ட்டில் நிறுத்துறாங்க. இப்போ இந்த இடைப்பாட்டில் ஒரு 2 நாளாவது 3 நாளாவது 10 நாளாவது ஒரு மாதம் ஆச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த ஜேர்னியை கைது செய்த இடத்திலிருந்து நீதிமன்றத்தில் நிறுத்துகின்ற இந்த இடத்தில் டிராவல் பண்ணுகின்ற அந்த பிரயாண நேரத்தை எக்ஸ்க்ளூட் தவிர்த்து விட்டு மீதி என்ன பண்ணணும், அந்த காவல் இருக்கிறதுக்கு 24 மணி நேரத்தை தாண்டக்கூடாது என்று சொல்வதுதான் இந்த ப்ரொவைடட். இப்போ அடுத்து என்ன பார்க்குறோம், நம்ம ரிலேட்டட் ப்ரொவிஷன் பார்க்குறோம், தொடர்புடைய பிரிவுகள். What is what பண்ண பார்த்துட்டு போயினே இருக்கலாம். 187 BNSS, நான் மேலே எழுதுகிறதெல்லாம் BNSS, கீழே தான் CrPC. What is what சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, இந்த procedure when investigation cannot be completed within 24 hours. அந்த புலனாய்வு 24 மணி நேரத்துக்குள் முடிக்கப்படவில்லை என்றால் அவர் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும். அது 167 CrPC சொல்லப்பட்டிருந்தது. 57ல் person arrested to be taken before magistrate or officer in charge of police station. அதாவது யார் கைது செய்யப்பட்ட நபர் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலைய பொறுப்பதிகாரியிடம் அவர் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டும், ஆஜர்படுத்த வேண்டும். ஏற்கனவே 56ல் CrPC இருந்தது. 58 பாருங்க, Person arrested not to be detained more than 24 hours. என்ன சொல்றாங்க? கைது செய்யப்பட்ட நபரை 24 மணி நேரத்துக்கு மேலாக அவரை டீடைன் அடைத்து வைத்தல் கூடாது என்று சொல்கிறது. ஏற்கனவே 57 சிஆர்பிசியில் சொல்லப்பட்டிருந்தது. இப்போ அரெஸ்ட் எங்க சொல்லப்பட்டிருந்தது? 35 to 62 arrest person. ஆனால் ஏற்கனவே 41 to 60 ஏவில் சொல்லப்பட்டிருந்தது. இப்போ 48 என்ன? Obligation of person making arrest to inform about the arrest etcetera to relative or friend. அதை எதற்காக கைது செய்தோம் என்கின்றதை அவருடைய சொந்தக்காரருக்கோ அல்லது வந்து அவருடைய நண்பர்களுக்கோ அதை தெரியப்படுத்தல் வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஏற்கனவே 50 ஏவில் இருந்தது. ஏவுக்கு ஆப்ளிகேஷன் ஆஃப் வச்சிருந்தோம் முன்னே. அப்புறம் 47 பாருங்க. Person arrested to be informed of grounds of arrest and of right to bail. இங்கே 47ல் பிஎன்எஸ்எஸ்ல. அதே 50 சிஆர்பிசியில் என்ன இருந்தது. என்ன சொல்றாங்க? அதாவது கைது செய்யப்பட்ட நபருக்கு இவர் உங்கள் இந்த கிரவுண்ட்ஸின் அடிப்படையில் தான் நீங்கள் இந்த குற்றம் புரிந்தீர்கள், இதனால் தான் உங்களை கைது செய்கிறோம் என்பதை அந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்டையும் அதே போல உங்களுக்கு பிணையம் பெறுவதற்கான உரிமை இருக்கிறது, ரைட் ஆஃப் பெயில் இருக்கிறது அவருக்கு தெரியப்படுத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. அடுத்துங்க கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் பிராக்டிஸ் 2019 ரூல் 6 இதில் தான் ரிமாண்டு பற்றி சொல்லும். அதில் ரிமாண்டு சப் ரூல் எத்தனை இருக்கு? 1 to 14 வரைக்கும் இருக்குது ரிமாண்டில். சரி, ரூல் 31ல வாரண்ட் பிடிக்கட்டளை. ரூல் 100ல order of remand to be endorsed on the warrant. இப்போ ரிமாண்ட் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணும்? அந்த வாரண்ட்டில் என்ன பண்ணும்? அதை என்டாஸ் பண்ணும், மேலொப்பமிட வேண்டும். சரி, இப்போ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் ரிவைஸ்டு எப்போ? 2020 ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சாப்டர் 32 ரிலேட்டட் ப்ரொவிஷன்ஸ் என்ன சொல்றது? பிஎஸ்ஓ 624ல இன்ஃபார்மல் அரெஸ்ட். சரி, பிஎஸ்ஓ 622ல discretion to arrest in cognizance cases. அது பிடியான இருக்கின்ற வழக்கில் என்ன பண்ண அவருடைய விருப்புரிமையின் பேர் கைது செய்தல். பிஎஸ்ஓ 625 வந்து அரெஸ்ட் இன் நியூசன்ஸ் கேசஸ். இந்த நியூசன்ஸ் கேஸில் அதெல்லாம் காவல் அதிகாரிக்கு அந்த கைது செய்வதற்கான அதிகாரம். பிஎஸ்ஓ 655ல station house officer can alone grant bail. அதை காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி மட்டுமே என்ன பண்ணுறான், பிணையில் விடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக நீங்கள் படிக்கின்ற ஒவ்வொரு பிரிவிலும் மற்ற சட்டங்களில் என்னென்ன தொடர்புடைய பிரிவுகள் இருக்கின்றது என்பதை சேர்த்து படித்தால் நாம் இந்த செக்ஷனோட இதுவும் நம்ம நினைவுக்கு வரும் என்று கூறி இதை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.